ஓட்டுனே ஓட்டு ஓட்டு. ஆடா ஏய் ஓரமா கட்டியா
ஐயா எஸ்கேப்பா.
பார்ப்புனர் இப்படி வாங்க, இப்படி வாங்க பார்ப்புனர். இந்த ஓரத்துல வாங்க தலைவர். ஐயா ஆறு அடிக்காதீங்க. நம்ம தான் பையன் போட்டுப்பா. அது நீங்க வண்டியோட வந்தீங்கன்னா மாடு பார்க்கலாம். இங்கிட்டு வாங்க
அண்ணே ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
ஆஹோ. முதலாவதாக வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் துணை நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை. போயிட்டே இருக்கட்டுப்பா, போயிட்டே இருக்கட்டும், குறைக்க வேண்டாம். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில போட்டு போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம் கார் போட்டோம். பின்னாடி போற நம்ம கமிட்டிக்கார போங்கப்பா, மாடு கூட வருது. முதலாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை.
slow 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 slow. ஒரு நிதானம்.
அகில இந்திய பார்வர்ட் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன் அவர்களுடைய மாடு ஆனால் பறக்குது.
அப்படியே போனேன், சென்டர்லேயே போனேன்.
தற்பொழுது இரண்டாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர் அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதின் Servai.
Slow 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 slow
ஓட்டி வருகின்ற ஜாரதி பதினெட்டாம் குடி இந்து ஈடி சிவா. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன், காரணிக்காடு எஸ்ஆர்எம் நபியா பானு. தற்பொழுது ஐந்தாவதாக மேல செப்பன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ்.
ஸ்லோ. ம் அப்படியே போட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஆறு வண்டி ரெண்டு செட்டு பந்தயம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கங்க. முதல் செட்டுக்கு பதினெட்டு, அடுத்து ஒரு பதினெட்டு இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. தற்பொழுது முதலாவதாக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதீன் சேர்வை வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர்.
பின்னாடி போவோம்ண்ணே. அண்ணே பின்னாடி போவோம், ஓரமாக போடுங்க.
இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா.
எடுத்துங்க,
இந்திய பார்வர்ட் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் சப்பானி முருகன். தற்பொழுது நான்காவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம்மா தையனார், நெல்லேலிக்காடு பவித்ரா காத்தாயி அம்மன். ஐந்தாவதாக சிவகங்கை சீமை ஏழு செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கே.
லைட்டாக ஓட்டிங்க.
ஆறாவதாக கோட்டை மகா பைனான் காரணிக்காடு
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ஆ ஆ ஸ்லோ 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 ஸ்லோ.
ஏழாவதாக கலிநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஓட்டிக்கலாம், லைட்டாக ஓட்டுங்க.
தற்போது எட்டாவதாக அம்மாள் கே புதுப்பட்டி நொச்சி
ஓரமாக வச்சு நிப்பாட்டுங்க, பின்னாடி போவோம். நல்லா வரோம், நல்லா வரோம். ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. மாடு இங்கிட்டு தான் வருது.
ஒன்றல்ல இரண்டல்ல முப்பத்தி ஆறு வண்டி ரெண்டு செட்டு பந்தயம் ஆறு
ஓரம் ஓரம் கிட்ட வா. இல்லை இல்லை, மாடு ஓரத்துலேயும் வருது.
ஐந்து
சொல்கிறேன்.
இது இல்லாம ஒரு செட்டு
இந்த ரோட்டில் இறக்கவா? ஆ ஓகே.
மீண்டும் முதலாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர்.
அப்படியே எடுப்பாடுங்க, ரொம்ப இறக்கம். ஆ ஒன்று தூக்கிட்டு போயிருச்சு.
ஆஹா ஆஹா ஆஹா.
ஆ ஓட் இறங்கிக்கிறவா? அடுத்து இருங்க இருங்க, இந்த மாடையை காட்டிட்டு போயிடும். ஓட்டுங்க ஓட்டுங்க, ரெண்டு தான் கிடக்கு, அவ்வளோதான். ஓட்டுங்க. எங்கண்ணே அந்த பெரிய இதை காட்ட பார்த்தோம்ல, அந்த மாடை காணோம். அந்த கண்டை ஒரு கண்டு பார்த்தோம்ல. ஓட்டிக்கிங்க. ஆ ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டாங்க. நகட்டுறாங்க முன்னாடி. அதை தான் நானும் கேட்குறேன். ஓட்டுங்க, ஓட்டிருங்க ஓட்டிருங்க ஓட்டிருங்க.
இரண்டாவதாக அதிகரை வேங்கை குப்பை வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்ல தேவர். மூன்றாவதாக ரத்தனகோட்டை எம்எல்ஏ காடு, நான்காவதாக கலியநகரி, ஐந்தாவதாக நாட்டுச்சேரி, ஆறாவதாக கேப்புப்பட்டி, ஏழாவதாக நல்லாங்குடி காணாத்திரா முத்தையா சேர்வை.
ஆ ஆ
அம்மா ஓரமா நின்னுக்கிறங்க, ஓரமா நின்னுக்கிறங்க.
ஆ போடுங்க.
மீண்டும் முதலாவதாக
Centre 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 slow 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 centre
இரண்டாவதாக Veppankulam Nallamma நினைவாக நல்ல தேவர், அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதின் சேர்வை.
slow
மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஸ்லோ.
Slow slow
மீண்டும் முதலாவதாக அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதீன் சேர்வை. வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவர். இரண்டாவதாக கூடலூர் முனி ஐயா. மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக மாணவ நகரி Kasinatha Thevar நாட்டு.
slow slow slow.
ஏழாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா. எட்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்தக்கரப்பர் துணை லிங்கேஷ். மீண்டும் முதலாவதாக வேப்பங்குளம் நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவர். அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அஸ்ரீதீன் சேர்வை. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
ஓட்டிங்க லைட்டா.
நான்காவதாக கூடலூர் முனி ஐயா. ஐந்தாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் நெம்மேலிக்காடு பவித்ரா தாத்தாய் அம்மன். ஆறாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் செங்கமடை சரவணன். கொடி வந்துருச்சுன்னா திருப்பர தலைவரா கொடிக்கு போயிடக்கூடாது.
ஆ பெரு.
ஒரு இடத்தை சொல்லுங்க அவருக்கு திருப்புற மாதிரி பார்த்து பொறுமையா போகணும்.
Slow slow slow
முன்னாடி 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 கவனம்.
slow slow slow. ம் ம்
மாடு பக்கத்துல இருப்பது அடையாப்பா, அதெல்லாம் திருப்ப முடியாதுயா, மாட்ட முடியா போதும்.
இருங்க இருங்க,
அப்புறம் போய் திருப்பிக்க.
சுற்றிடுவோம். வெயிட் பண்ணுங்க. எந்த இந்த செட்டோட கிளம்பிடுவோம். நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. திருப்பிட்டானே.
மாடு போச்சு ஐயா, பொறுமையா திருப்பியா. நான் மாடு நல்லா போய்க்கிறது, அவசரப்படாம போ. ஒவ்வொரு மாடா சைடு வாங்கி போய்க்கலாம்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. மாடு வந்துருச்சுங்க. இங்கே பாருங்க. ஓட்டுங்க. அப்போ
கொடி கொடுத்துட்டீங்களா இல்லையா?
அங்கே பாருங்க, எதுக்கு போய் என்ன பண்ணிட்டு தெரியுது?
ஐயே
சே, ஓட்டிங்க. வெயிட் பண்ணுங்க, காரு போகட்டும் போகட்டும், போயிடட்டும் போயிடட்டும்.
இன்ஸ்பெக்டர்
இங்கே பாருங்க, முன்னாடி வந்து
முதலாவதாக மாணவநகரை காசிநாத தேவர் நாட்டுச்சேரி
போடுங்க போடுங்க, போங்க போங்க போங்க, போயிருங்க, முன்னாடி போங்க.
போடவா போவா?
முதலாவதாக மாணவநகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவதாக மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பத்துறை லிங்கு.
Slow
நான்காவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி Pandian நினைவாக தினேஷ் கார்த்திக் அவர்களுடைய மாடு.
slow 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 slow.
அப்ப நம்ம காரை ஒண்ணு சென்டர்ல எங்களை தள்ளியா வைப்பா, ஒண்ணுமே தெரியல. பக்கத்துல ஏத்தியா வைப்பா. விளம்பரம் வண்டியை கொஞ்சம் சென்டர்ல ஏத்துப்பா.
கொடி ரொம்ப பக்கம், அஞ்சு மைல் தெரியல என்னன்னு. பள்ளக்கோட்டை அதுல இருந்து பெரிய மாடு அங்கிட்டு
மயிலே அஞ்சு தானே போட்டிருந்தாங்க.
முதலாவதாக மாணவ நகரி
அஞ்சு மைல் தான்.
அஞ்சு மைல் தான்.
காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ரைட்டாக ஓட்டிங்க.
மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர்துணை லிங்கேஷ். நான்காவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்திக்.
லெஃப்டில் லெஃப்டில் வைங்க, கார் போகட்டும்.
அந்த பார்ச்சுனர் வந்துருங்க வந்துருங்க, கமிட்டிக்கார் முன்னாடி வந்து. மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி
ஸ்லோ.
எல்லா ஊர்லயும்
காசிநாத தேவரா கலியநகரி மனுநீதி தேவரா? எங்க பாப்போம். மாணவநகரி காசிநாத தேவரா கலியநகரி மனுநீதி தேவரா? மணி திருவிருந்தாவயல் சதீஷா. மூன்றாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய அண்ணன் கார் பையன் போட்டுருங்க, வீடியோ பண்ணுங்க, கையை
ஆ
மாடு காரு பையன் போய் விடணும். மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் பையன்.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூணு நாள் மாடு கவனமா ஓட்டிக்க அடைச்சுக்கிறாரிய, மழை நேரம் வழுக்கும். அட நீ என்னதான் பண்ற மச்சான், நீ என்ன வாட்டுக்கண்ண வச்சுட்டு நாரதர் மாதிரி இப்படி அடிச்சுக்கிட்டே வர, என்னவாயா உன் கதை? மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். தற்போது இரண்டாவதாக கலியநகரி. கலியநகரி மனுநீதி தேவரா காசினா மாணவ நகரி காசிநாத தேவரா? எங்க பாப்போம். மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி, இரண்டாவதாக கலியநகரி, மூன்றாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்திக். நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கரப்பர்துணைலிங்க. பதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
ஐயா ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டலாம்.
இரண்டாவதாக கலிய நகரியா தேனி மாவட்டம் கே எம் பட்டியா? ஆனால் பறக்குது. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டிய நினைவாக தினேஷ் கார்த்தி. மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவதாக கலியநகரி, மூன்றாவதாக கே எம் பட்டி, நான்காவதாக மேல செம்பன்மாரி, ஐந்தாவதாக ரத்தினக்கோட்டை நெம்மேலிக்காடு, ஆறாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம்.
சென்டரில் சென்டரில் போ.
மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். போட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவட்டி. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். போட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா காத்தாய் அம்மன் ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். பதினெட்டு வண்டியில நாலு மாடு தனியா, இன்னொரு செட்டு மாடு இருக்கு, ஒரு செட்டு குதிரை இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
ஸ்லோண்ணே அண்ணே, ஸ்லோ ஸ்லோ.
ஊர் குருவியெல்லாம் நினைஞ்சு இன்னைக்கு ரெக்க பறக்காம போ.
மொதல் மாடை விடுங்க. Slow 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 ஸ்லோ ஸ்லோ முத முறை விடுங்க.
மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் போட்டோம் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம்.
ஸ்லோ அப்படியே நடுவுல வைனே, நடுவுல வைனே.
இரண்டாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
ஆடுகளோட போடு போடு, அந்த பிளக்ஸை எடுத்திருக்கப்பா, அது ஆபத்துப்பா அந்த பிளக்ஸ். தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? கேஎம்பட்டி பாண்டியனா கலியநகரி மனுநீதி தேவரா? மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் அவர்களுடைய மாடு.
போடுங்க. முத மாட்டு போனேன். ஓட்டுங்க ஓட்டுங்க, முத மாட்டு போங்க. அவ்வளோதானே, மாறிடுச்சு இங்கே ரிசல்ட்.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கேஎம்பட்டி பாண்டிய நினைவாக
நல்லா வந்து இருந்துச்சு. ரெண்டாவது மூணாவது.
மூன்றாவதாக கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். முதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்தி. மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். முதமாடு மாணவ நகரி காசிநாத தேவர் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி பாண்டியன் நினைவாக தினேஷ் கார்த்தி. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கே. பதினெட்டு வண்டியிலும் நாலு மாடு தனியா. கொஞ்சம் நம்ப எல்லாம் டீ காபி சாப்பிடுறாங்க. இறங்கு பத்து நிமிஷம் ரெஸ்ட்.
இருண்ணே அண்ணே இருங்க, வந்துடுறேன். ஏய் தள்ளியா தள்ளியா தள்ளியா.